பட்னா பைரட்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா tamil thalaivas ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி அந்த மேட்சை ஜெயிச்சிருப்பாங்க. இப்ப சதன் டார்பியான tamil thalaivas versus Bengaluru Bulls நடக்க போது அந்த மேட்ச்ல tamil thalaivas ஜெயிப்பாங்களா அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம tamil thalaivas versus Bengaluru Bulls மேட்ச்க்கான preview தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். tamil thalaivas ரீசெண்டா பட்னா பைரட்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஆடிந்தாங்க. அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி ஹியூஜ் மார்ஜின்ல பாத்தீங்கன்னா tamil thalaivas வின் பண்ணாங்க. அண்ட் அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா அஜிங்கியா பவர் ஒரு சூப்பர் டென் எடுத்தாரு. நரேந்தர் பாத்தீங்கன்னா ஒரு டீசென்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாரு. டிஃபென்ஸ்ல ரொம்பவே ஜொலிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அபிஷேக் அப்படின்னு சொல்லி ஆகணும். செவன் டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாரு. சாகர் மற்றும் சாகில் பாத்தீங்கன்னா அவங்களுமே நல்ல டிஃபென்ஸ் பண்ணாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. இப்ப நம்ம ஆப்போனண்டான பெங்களூரு புல்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். பெங்களூரு புல்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்ல ஃபார்ம்ல இல்ல. டேபிள்ல பாத்தீங்கன்னா நைன்த் இடத்துல இருக்காங்க. அண்ட் அவங்களோட ஸ்டார் ரைடர்ஸான விகாஸ் கண்டோலா அண்ட் பரத் பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஃபார்ம்ல இல்ல. அது வந்து பாத்தீங்கன்னா பெங்களூரு புல்ஸ்க்கு ஒரு ஹியூஜ் காஸ் ஃபார் கன்சர்னாவே இருக்கு. அண்ட் பெங்களூரு புல்ஸோட டிஃபென்ஸும் பாத்தீங்கன்னா சுஜித் நர்வாலை தவிர பாத்தீங்கன்னா நல்லாவே இல்லை அப்படின்றது எங்களோட கருத்து. அதனால தமிழ் தலைவாஸோட ரைடர்ஸ் பாத்தீங்கன்னா அதை கேபிட்டலைஸ் பண்ணி இந்த மேட்ச்ல tamil thalaivas ஜெயிக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. tamil thalaivas இந்த மேட்ச்ல ஜெயிக்கணும்னா பரத் பாத்தீங்கன்னா அவ்வளோ ரைட் பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடாது. அவர் ரைட் பாயிண்ட்ஸ் எடுக்காம இருக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டர்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டீப்பா வந்து போனஸ் கொடுக்காம தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சென்சிபிளா காமா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா பரத்தை பாத்தீங்கன்னா டேக்கிள் பண்ணிடலாம். பரத்தை டேக்கிள் பண்ணிட்டாலே பெங்களூரு புல்ஸ் அணி பாத்தீங்கன்னா லோ ஆன் கான்ஃபிடன்ஸ்ல வந்துருவாங்க. அதை கேபிட்டலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா tamil thalaivas இந்த மேட்ச் ஜெயிக்கலாம். அண்ட் tamil thalaivas இந்த மேட்சை ஜெயிக்க சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் பெங்களூரு புல்ஸ் இந்த மேட்சை ஜெயிக்க தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சா இருக்க போறது சாகர் அப்படின்னு நாங்க பிலீவ் பண்றோம். ஸோ காய்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? tamil thalaivas இந்த மேட்ச்ல ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.